Manjummel Boys திரைப்படத்தில் தன்னுடைய உரிய அனுமதி பெறாமல் தன்னுடைய குணா பட பாடலை பயன்படுத்தியதாக இளையராஜா படக்குழுவினருக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. அறிமுகம் அப்படின்ற ஒரு விஷயம் தேவையே படாத ஒரு கலைஞர் அப்படின்னு சொல்லிட்டு இசைஞானி இளையராஜா அவர்களை தாராளமாக சொல்லலாம். இந்த நிலையில தான் இசைஞானி இளையராஜா அவர்கள் தான் இதுவரைக்கும் இசையமைத்த மொத்த பாடல்களுக்குமான காப்பீட்டு உரிமை தன்னோடது அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அதற்கான காப்பீட்டு உரிமையை வாங்கி வச்சிருக்காரு. ஸோ அந்த வகையில் சோசியல் மீடியாக்களில் எங்கேயுமே சரி நீங்கள் அவருடைய பாடல்களை நீங்களாக கூட பாட முடியாது. ஏன்னா அதற்கான காப்பீட்டு உரிமை அவர்கிட்ட இருக்கு. ஸோ ரொம்ப ஈஸியாக காப்பிரைட்ஸ் அடிச்சிருவாங்க. அதற்கான இழப்பீடு தொகை அவருக்கு வழங்கியே ஆகணும். அந்த வகையில் அவரோட பர்த்டே ஸ்பெஷலாக ஒரு டைம் வந்து ஒரு ஸ்பெஷல் மேஷப்லாம் போட்டு அதை அவருடைய சைட்லேருந்து பிளாக் பண்ணி அப்புறம் அவங்க போயிட்டு நேராக அவர்கிட்ட பேசி அதற்கான இழப்பீடு தொகையை கொடுத்து தான் அதை ரீ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்படி பல இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு. தமிழ் சினிமாக்களையுமே கூட அவருடைய முறையான அனுமதி பெறாமல் அவருடைய பாடல்களை யாருமே இப்போதைக்கு பயன்படுத்துறது கிடையாது. இதற்கிடையில இந்த வழக்கை மீண்டும் எடுத்து விசாரித்த நீதிமன்றம் அது எப்படி ஒரு பாட்டுக்கான மொத்த உரிமையை நீங்க கோரலாம், அதுல வெறும் உங்களுடைய இசை மட்டுமே கிடையாது இல்லையா, அதுல எழுதிய பாடலாசிரியரோட வரிகள் இருக்கு, அதுல பாடிய பாடகரோட குரல் இருக்கு, அவங்க அவங்களும் கிளம்பி வந்து எனக்கான உரிமையும் அந்த பாட்டில் இருக்கு, நீங்க எனக்கான இழப்பீடும் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டா நீங்க எங்க போவீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை முன்னெடுப்பிருந்தாங்க. ஸோ இதற்கு இளையராஜா தரப்பிலிருந்து ப்ராப்பர் எக்ஸ்பிளனேஷன்ஸ் எதுவுமே கிடையாது. இதற்கிடையில வைரமுத்து இளையராஜா இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில காலங்காலமா இருந்துட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய அந்த முட்டலும் மோதலும் இப்போ வீதி வரைக்கும் வந்து கங்கை அமரன் அவர்கள் இளையராஜா சைட்ல இருந்து வைரமுத்துவை காய்ச்சி எடுத்து ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தாரு. ஸோ அதை தொடர்ந்து இன்னொரு பக்கம் இசையா வரிகளா எது வந்து பாட்டுக்கு முக்கியம், இளையராஜாவா வைரமுத்துவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய டிபேட் போயிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் லோகேஷ் கனகராஜோட டைரக்ஷன்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட நடிப்புல உருவாகி வந்துட்டு இருக்கக்கூடிய கூலி திரைப்படத்தோட டைட்டில் டீசர் சமீபத்தில் ரிலீஸ் ஆயிருந்தது. இந்த திரைப்படத்துக்கு ராக் ஸ்டார் அனிருத் அவர் தான் மியூசிக் பண்றாரு. அந்த கூலி திரைப்படத்தோட டைட்டில் டீசர்ல டிஐஎஸ்சிஓ டிஸ்கோ டிஸ்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழைய இளையராஜா பாடல், அதுலேயுமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் நடிச்சிருப்பாரு. அதை ரீக்ரியேட் பண்ணியிருந்தாங்க ஒரு தீம் மியூசிக் மாதிரி. அந்த மியூசிக் மக்களிடையே வந்து அமோக வரவேற்பு பெற்றுச்சு. நிறைய பேரோட ரிங் டோனா இப்போ வரைக்கும் அதுதான் இருந்துட்டு இருக்கு. ஸோ அந்த டைம்ல எதுவுமே இளையராஜா அவர்கள் சைட்லேருந்து ரியாக்ட் பண்ணல. ஏன் இளையராஜா அவர்களுடைய அஃபிஷியல் யூடியூப் தளத்தில் கூட ரீமாஸ்டர் செய்யப்பட்ட, அதாவது ரீமிக்ஸ் செய்யப்பட்ட அந்த டிஐஎஸ்சிஓ மியூசிக்கை வந்து அப்லோட் பண்ணியிருந்தாங்க. அந்த டீசர் ரிலீஸ் ஆகி ஹிட் ஆகி அந்த பிஜிஎம் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற தொடங்கிய சில நாட்களுக்கு அப்புறமா தான் இளையராஜா அவர்கள் தரப்பிலிருந்து ஒரு நோட்டீஸ் ஒன்று படக்குழுவினருக்கு அனுப்பப்பட்டது. அந்த நோட்டீஸ்ல என்னுடைய ஒரு பழைய திரைப்பாடலை எடுத்து இந்த டைட்டில் டீசரை நீங்கள் வந்து ரீமிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணியிருக்கீங்க, ஆனால் அதற்கான காப்புரிமை அதற்கான முழு உரிமையும் என்கிட்ட தான் இருக்கு, அதற்கான எந்த வித முன் அனுமதியும் படக்குழு சைட்லேருந்து யாருமே வந்து என்கிட்ட வாங்கவே கிடையாது. ஸோ இதற்கான இழப்பீடு தொகை நீங்கள் எனக்கு வழங்கியே ஆகணும். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் அந்த டைட்டில் டீசரில் நீங்கள் எங்கெல்லாம் என்னுடைய பாட்டை ரீமிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணியிருக்கீங்களோ அந்த மொத்த போர்ஷன்ஸையும் ஆடியோ வந்து நீங்கள் நீக்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சைட்லேருந்து நோட்டீஸ் அனுப்பியிருந்தாங்க. இது எதையுமே நீங்கள் செய்யலை, இதற்கான எந்த இழப்பீடு தொகையும் நீங்கள் வழங்கலை, அதையும் ரிமூவ் பண்ணல அப்படின்ற பட்சத்தில் அந்த பாட்டுக்கான மொத்த இழப்பீடு உரிமையும் என்கிட்ட தான் இருக்குது அப்படின்றதுனால உங்கள் மொத்த படக்குழுவினர் மேலையும் முக்கியமாக இந்த பாட்டை எடுத்து யூஸ் பண்ண அனிருத் அவர் மேலையும் என்னால் அஃபிஷியலாக வந்து வழக்கு தொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி எச்சரித்து ஒரு நோட்டீஸ் அமைச்சிருந்தாரு. அது ஒரு பக்கம் பரபரப்பாக போயிட்டு இருக்கு. இதை தொடர்ந்து இப்போ அடுத்ததாக மலையாளத்தில் எடுக்கப்பட்ட manjummel boys திரைப்படம் இங்கே தமிழ்நாட்டில் சக்கப்போடு போட்டுச்சு. மலையாளத்திலே இது வரைக்கும் ரிலீஸ் ஆன திரைப்படங்களில் இருநூறு கோடிகளுக்கும் அதிகமாக வசூல் செஞ்ச முதல் மலையாள திரைப்படம் அப்படின்ற பெருமையும் பெற்றிருக்கு. குணா திரைப்படத்தில் வரக்கூடிய அந்த குகையை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட இந்த திரைப்படத்தில் குணா திரைப்படத்தில் வரக்கூடிய kanmani anbodu kadhalan அப்படின்ற அந்த பாட்டு இந்த திரைப்படத்தில் ஒரு முக்கியமான காட்சியில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் பயன்படுத்தப்பட்டிருந்தது. ஸோ அப்போவே வந்து நிறைய பேர் வந்து இளையராஜா அவர்களுடைய பாட்டோட உரிமை அவர்கிட்ட தானே இருக்குது, இவங்க எப்படி படத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாலும் கூட, இன்னொரு பக்கம் உலகநாயகன் கமலஹாசன் அவர்களே மொத்த படக்குழுவினரையும் நேரில் கூப்பிட்டு பேசி பாராட்டி அந்த பாட்டோட பல சுவாரஸ்யமான நிகழ்வுகளை ஷேர் பண்ணிக்கிட்டதை தொடர்ந்து சரி ஓகே இளையராஜா அவர்கள்கிட்ட முறையான அனுமதி வாங்கப்பட்டிருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. ஆனால் இப்போ manjummel boys திரைப்படம் தியேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி பெற்றதை தொடர்ந்து தற்போது ஓடிடி தளங்களில் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வரவேற்பு பெற்றுட்டு இருக்கு பல கண்ட்ரீஸ்லேருந்துமே கூட. ஸோ இப்போ இளையராஜா தரப்புலேருந்து எப்படி கூலி திரைப்படத்துக்கு ஒரு நோட்டீஸ் அமைச்சிருந்தாங்களோ அதே மாதிரி manjummel boys படக்குழுவினருக்கும் ஒரு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கு. என்னுடைய குணா திரைப்பட kanmani anbodu kadhalan பாட்டை நீங்கள் எந்தவித முன் அனுமதியுமே என்கிட்ட வாங்காம படத்தில் ஒரு முக்கியமான இடத்துல பயன்படுத்தியிருக்கீங்க. ஸோ அதற்கான முன் அனுமதி என்கிட்ட வாங்கியே ஆகணும், நீங்கள் பயன்படுத்தியதற்கான இழப்பீடு தொகையை நீங்கள் என்கிட்ட கொடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா படத்தில் நீங்கள் பயன்படுத்தியிருக்கிற அந்த பாட்டை கம்ப்ளீட்டாக அந்த ஆடியோவை கொஞ்சம் கூட மிச்சம் இல்லாமல் நீங்கள் நீக்கியே ஆகணும். அப்படி நீக்காத பட்சத்தில் எனக்கு எந்தவித இழப்பீடு தொகையும் வழங்காத பட்சத்தில் உங்களுடைய manjummel boys படக்குழுவினர் மொத்த பேர் மேலேயும் என்னால் வழக்கு தொடர முடியும் அப்படின்னு சொல்லி எச்சரித்து அவங்களுக்கு ஒரு வக்கீல் நோட்டீஸ் அமைச்சிருக்காரு. ஸோ இதுக்கு இப்போ அவங்க சைட்லேருந்து என்ன ரியாக்ட் பண்ண போகிறாங்க, இழப்பீடு தொகை கொடுக்க போகிறாங்களா அல்லது அந்த பாட்டை நீக்கிட்டா படத்தில் அர்த்தமே இல்லாமல் போயிடும், ஏன்னா படத்துடைய மிகப்பெரிய வெற்றிக்கு காரணமே அந்த பாட்டு இடம்பெற்றிருந்த இடம் தான். ஸோ அவங்க சைட்லேருந்து என்ன ரியாக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்றத பொறுத்து இருந்தால் பார்க்கணும். இளையராஜா அவர்கள் அவருடைய காப்பீட்டு உரிமை விஷயத்தில் இது வரைக்கும் எவ்வளோ பேருக்கு நோட்டீஸ் அமைச்சிருக்காரு, வழக்கு தொடர்ந்திருக்காரு. ஆனால் தன்னுடைய நெருங்கிய நண்பர்களாக இருக்கக்கூடிய பல திரைப்படங்களில் ஒர்க் பண்ண சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலகநாயகன் கமலஹாசன் சம்பந்தப்பட்ட திரைப்படங்களில் வரக்கூடிய பாடல்களுக்கே அவர் வந்து காப்பீடு உரிமை கேட்டு வக்கீல் நோட்டீஸ் அமைச்சு வழக்கு தொடருவேன் அப்படின்னு சொல்லி எச்சரிச்சிருக்கிறது இப்போ சினிமா வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. இது தொடர்பாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தரப்பிலிருந்தும் உலகநாயகன் கமலஹாசன் தரப்பிலிருந்தும் இது வரைக்கும் எதுவுமே சொல்லல, எந்த எக்ஸ்பிளனேஷன்ஸும் கொடுக்கல. ஸோ அவங்க ரெண்டு பேரும் பேசுற பட்சத்தில் தான் இளையராஜா அவர்கள் இப்படி பண்ணிட்டு இருக்கிறதுக்கு அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்ற அவங்களுடைய கருத்துக்களை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அடுத்தடுத்து இந்த சம்பவங்களை தொடர்ந்து Tamil Cinema வில் அடுத்தடுத்து உருவாகிட்டு இருக்கக்கூடிய திரைப்படங்களையும் சரி, இந்திய சினிமாவில் அடுத்தடுத்து உருவாகிட்டு இருக்கக்கூடிய திரைப்படங்களையும் சரி, இளையராஜா அவர்களுடைய இசை சம்பந்தமான பாடல்களோ அல்லது சின்ன பிஜிஎம்மோ இடம்பெறதை தொடர்ந்து அப்படியே மொத்தமாகவே தவிர்த்துடுறது நல்லது. அல்லது இளையராஜா அவர்கள்கிட்டயே போயிட்டு நீங்கள் பயன்படுத்த போகிற பாட்டுக்கான இசைக்கான முன் அனுமதி அவர்கிட்டயே கேட்டு முறையாக வாங்கிடுங்க. அப்படி இல்லைனா அவர் சைட்லேருந்து இந்த மாதிரி வக்கீல் நோட்டீஸ் வரும், தேவையில்லாத பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் அப்படின்னு தயாரிப்பாளர் சங்கத்திலேருந்து வந்து ஒரு அட்வைஸ் பண்ணியிருக்காங்களாமா படக்குழுவினருக்கு. இதுக்கப்புறம் வரப்போகிற திரைப்படங்களை இளையராஜா அவர்களுடைய பாடல்களும் சரி பிஜிஎம்மும் சரி பெரிய அளவில் பயன்படுத்தப்படாது அப்படின்னு சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.